Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். லண்டன் தேம்ஸ் நதிக்கரை ஓரம் பிரிட்டிஷ் அரச குடும்பத்துக்கு சொந்தமான ஐயாயிரம் ஏக்கராவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட பிரிட்டிஷ் அரச குடும்பம் பத்து மன்னர்கள் வாழ்ந்து மறைந்து இன்று அதிகார பீடத்தில் மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான இந்த windsor castle கோட்டைக்கு முன்பு இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஹிட்லர் ஐரோப்பாவை மட்டுமல்ல உலகத்தையே பிடிக்க நினைத்து அதிலே அவன் ஐம்பது சதவீதம் வெற்றி பெற்று இந்த கோட்டையிலிருந்து தான் உலகம் முழுக்க ஆள வேண்டும் என்று இந்த கோட்டையை எந்த விதமான பாதுகாப்பு காரணம் கருதி அதை அவன் குண்டு போட்டு தகர்க்கவில்லை. பிரிட்டிஷ் நாடு முழுக்க பிரிட்டிஷ் அதிகாரம் இருந்த இடங்கள் அத்தனைக்கும் விமானத்தின் மூலம் குண்டு போட்டு தரை மட்டம் செய்த ஹிட்லர் இந்த கோட்டையை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டான். பிரிட்டிஷ் அர அரச குடும்பத்தை அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த காலம் அது. ஆனால் இதை பாதுகாப்பாக வைத்திருந்தான் அந்த ஹிட்லர். ஆனால் இந்த கோட்டைக்கான வரலாறு என்பது ஆயிரம் ஆண்டுகால வரலாறு. தேம்ஸ் நதியை ஒட்டிய வரலாறுகளாக இருந்தது. முதலில் பிரிட்டிஷ் அரச குடும்பம் ஆட்சி செய்த இடம் வெஸ்ட் மினிஸ்டர், இப்பொழுது நாடாளுமன்றம் இருக்கிற அந்த கட்டடத்தில். அதுதான் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ஆட்சி பீடமாக இப்பொழுது அரண்மனையாக இருந்தது. ஆனால் அப்படி அரண்மனையாக இருந்த காலம் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ரத்தம் சிந்தா புரட்சி, அதாவது பிளட்லெஸ் ரெவல்யூஷனரி, இதை பிரிட்டிஷ் மக்களே செய்தார்கள். உங்களுடைய ஆட்சி அதிகாரம், கொடை, கொற்றம் அனைத்தும் இதோடு முடிந்து விட்டது. நீங்கள் அமைதியாக நில வளம், சொத்துக்கள் இப்படி அத்தனையும் எடுத்துக்கொண்டு அதிகாரங்களை மக்களிடம் கொடுத்துவிட்டு ஓடி போய்விடுங்கள் என்று பிரிட்டிஷ் அரச குடும்பத்தை இங்கு கொண்டு வந்து இந்த கோட்டையில் கொண்டு வந்துதான் அவர்கள் அமர வைத்தார்கள். அதிகாரம் இல்லாத ஒரு அதிகாரம், மக்களுக்கு அதிகாரம், மக்கள்தான் நாடாளுமன்றம். அரசிக்கோ அரச குடும்பத்துக்கோ எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் நாடாளுமன்றம் முடிவு செய்யும். அதை நீங்கள் அமுல்படுத்துவதற்கு நாங்கள் உங்களை அரச குடும்பமாக பயன்படுத்திக் கொள்ளுகிறோம். ஆனால் நீங்கள் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது. உத்தரவை பிறப்பிப்பது நாடாளுமன்றம் தான். நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குத்தான் அதிகாரம். இப்படித்தான் மிக அமைதியாக மக்கள் ஒன்று சேர்ந்து அரச குடும்பத்தை அங்கிருந்து மினிஸ்டர் வெஸ்ட் மினிஸ்டர் என்கின்ற அந்த இன்றைய நாடாளுமன்ற கட்டிடம், முன்பு சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற கட்டிடம், House of Lords, இங்கிருந்து அவர்களை ஐயாயிரம் ஏக்கராவுக்கு சொந்தமான இந்த இரும்பு எஃகு கோட்டையிலே கொண்டு வந்து குடியமைத்து விட்டார்கள்.
House of Lords,
அதன் பிறகு இந்த பிரிட்டிஷ் அரச குடும்பம் இங்குதான் ஓய்வெடுத்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகுதான் பக்கிங்காம் அரண்மனைக்கு இடம் இப்பொழுது இடம்பெயர்ந்தது. நாற்பது மன்னர்கள் இங்கு இருந்து ஆயிரம் ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஏன் சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம். உலகத்தில் ஒம்பது மணி வரை, இரவு ஒம்பது மணி வரை வெயில் அடிக்கக்கூடிய ஒரே நாடு இந்த பிரிட்டிஷ் நாடு தான். மத்திய குளிர்காலத்தில் மூன்று மணிக்கு இருட்டிவிடும், வெயில் காலத்தில் ஒன்பது மணிக்கு வெயில் அடித்து கொண்டிருக்கும் இந்த நாடு. ஆக இந்த நாட்டில் பல வினோதங்கள், பல அதிர்ச்சிகள், பல அதிசயங்கள் எல்லாம் இந்த அரண்மனையிலே தான் உருவாகி இருந்தது. ஆக மிகப்பெரிய மன்னர், அவருடைய பெயர் வில்லியம் கான்கரா கான்குரார், வில்லியம் பேரரசர் ஆங்கிலத்தில் அப்படி சொல்லுவார். அந்த வில்லியம் பேரரசர் ஆட்சி செய்த பொழுதுதான் பிரிட்டிஷ் அரச குடும்பம் அத்தனையுமே மிகப்பெரிய, அதாவது ஒட்டுமொத்தமான பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தையே ஒன்றாக்கியவர் வில்லியம் பேரரசர். வில்லியம் பேரரசரை இன்றும் பிரிட்டிஷ் மக்கள் நினைவு கூறுகிறார்கள். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை பொறுத்தவரை, பிரிட்டிஷ் அதிகார மையத்தை பொறுத்தவரை அரச குடும்பம் அத்தனையும் ஆட்சி செய்த இடம்தான் இந்த அரண்மனை, அதாவது windsor castle. இங்கே பல மன்னர்கள் குடியிருந்திருக்கிறார்கள். ஆனாலுமே இங்கு பத்து மன்னர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த மண்ணிலே. காரணம், இது அவர்களுக்கு மிக மிக பிடித்தமான இடமாக மாறியிருக்கிறது. பதினாறாம் நூற்றாண்டில் அதிகாரம் மாறிய பிறகு அத்தனை பேரும் குடிபெயர்ந்த இடம்தான் இந்த windsor castle அரண்மனை. பக்கிங்கா பக்கிங்காம் பேலஸ் அரண்மனை என்பது அதிகமாக ராஜாக்கள் ஆட்சி செய்த இடம். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த கோட்டை கட்டப்பட்டது. இன்றும் கம்பீரமாக இந்த கோட்டை நிற்கிறது. எந்த பழுதும் ஏற்பட்டு விடவில்லை. உலகம் சூரியன் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தை கேட்டுத்தான் அது எழ வேண்டும், பின்னால் அது விழ வேண்டும் என்று சொன்னால், சூரியன் மறையாத உலகத்தில் உலகம் முழுக்க சூரியன் ஏதோ ஒரு பகுதியில உதித்து கொண்டிருக்கும், மறைந்து கொண்டிருக்கும். அமெரிக்காவில பகலானால் இந்தியாவில இருட்டாக இருக்கும், இந்தியாவில இருட்டு என்றால் அமெரிக்காவிலே பகல். இப்படி உலக இங்கிருந்து ஏறக்குறைய சீனாவின் க கட்டுப்பாட்டில் இருக்கிற ஹாங்காங்கை பிரிட்டிஷ் அரச குடும்பம் கட்டுப்படுத்தி இருக்கிறது. இங்கிருந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் கப்பலில் தான் பயணம் செய்ய வேண்டும். இந்த கப்பல் பயணத்தின் மூலமே உலகத்தை இந்த பிரிட்டிஷ் ராஜாக்கள் கட்டி ஆண்டு இருக்கிறார்கள் என்கிறதை பார்க்கிற பொழுது அவர்களுடைய விடாமுயற்சி, அவர்களுடைய அந்த ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி. இந்த நாட்டை பொறுத்தவரை எந்த விளைபொருள்களும் உற்பத்தி இல்லை, எந்த கனரக இயந்திரங்களும் இல்லை. இங்கு இரும்போ தாதோ வெள்ளியோ மாங்கனீஸோ இப்படி எந்த தாது பொருட்களும் இங்கு வெட்டி எடுக்கப்படுவதும் இல்லை. இருந்தாலும் இந்த நாட்டில் சட்டம், ஜனநாயகம் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய ப பல தொழிலதிபர்களை இங்கிலாந்தை நோக்கி வர வைத்திருக்கிறது. இங்கு சட்டப்படி எது நடக்க வேண்டுமோ அதை மிக தாராளமாக செய்வார்கள். நீதிமன்றங்களை விலைக்கு வாங்க முடியாது, அதிகாரத்தை விலைக்கு வாங்க முடியாது, எந்த ஆட்சியாளர்களையும் விலைபேச முடியாது. அப்படி விலைபேச முடிந்தால் இந்தியாவில் இந்தியாவினுடைய வம்சாவளியான ரிஷி சுனக், ரிஷி சுனக்கினுடைய மனைவி, அவருடைய தந்தையார் எல்லாம் இந்தியாவிலே பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகளை முதலீடு செய்திருக்கிறார். இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, நாராயணமூர்த்தி மகளும் இந்திய பிரஜா உரிமைகள். ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமராக ரிஷி சுனக் வந்த பிறகு பகவத்கீதையில தன்னுடைய பதவி பிரமாணத்தை எடுத்துக்கொள்ளுகிற அளவிற்கு இங்கு ஜனநாயகம் கொட்டி கிடக்கிறது. நமது நாட்டில் ஒரு முஸ்லீமோ கிறிஸ்தவனோ இந்தியாவில பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்தமாக சோனியா தலைமையில ஆட்சி அதிகாரம் அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் கொட்டி கிடந்தாலும் அந்த கிறித்துவ பெண்மணி சோனியா பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பிரதமராக முடியவில்லை. ஆனால் அதே ஆங்கிலேய தேசத்தில் இந்தியாவை சேர்ந்த ரிஷி சுனக்கும் ரிஷி சுனக்குடைய மனைவிகளும் மாமனார்களும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் பகவத்கீதையில பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள ஒரு ஆங்கிலேய அரசு, ஆங்கிலேய வழி வந்தவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார் அளவுக்கு இங்கு ஜனநாயகம் பரவலாக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் கொட்டி கிடக்கிறது. உலகத்திலே எந்த நாட்டிலிருந்து அவன் தப்பி இங்கிலாந்துக்குள் நுழைந்து விட்டால் அவன் இங்கு அகதியாக பராமரிக்கப்படுகிறான். அவனை அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதில்லை. காரணம், நீங்க மனித உரிமை, அவன் அந்த நாட்டுக்கு அனுப்பினால் அவன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று தெரிகிற பொழுது அவனை இந்த நாடு ஏற்றுக்கொள்கிறது. இலங்கை தமிழர்கள் பத்து லட்சம் பேர் இங்கு குடிபெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அகதிகளாக. அவர்களை ஒருவரை கூட ஆங்கிலேய அரசு திருப்பி அனுப்பவில்லை. ஆனால் நமது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் அகதிகளை அவர்களை அடிமைகளாக, குடியுரிமை மறுக்கப்பட்டவர்களாக இங்கு அத்தனை பேருக்கும் இலங்கை தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான், அரேபியன்ஸ், நபீபியாவிலிருந்து வந்தவன், எத்தியோப்பியாவிலிருந்து வந்தவன், எங்கிருந்து வந்தவனுக்கும் இங்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, சொத்துரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதிகாரியாக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் இந்தியாவிலே நாய்க்கொட்டடியில் தான் இன்னும் நாற்பது ஆண்டு காலமாக ஒரு லட்சம் பேரை இலங்கை அகதிகள் வைத்திருக்கிறான். இலங்கை தமிழர்கள் இங்கு வசதியோடு அதிகாரத்தோடு வாழ்கிறதை பார்க்கிற பொழுது ஒரு நாகரிகமான சந்ததி, ஒரு படித்த சமூகம் உருவாகுவதற்கு இந்த நாடு இடம் கொடுத்திருக்கிறது. இந்த பிரிட்டிஷ் அரச குடும்பம், நாடாளுமன்றம் இவையெல்லாம் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது உண்மையான ஜனநாயகம் இங்குதான் இருந்திருக்கிறது. ஆங்கிலேய நம்மளை அடிமைப்படுத்தினான், நம்மளை கொன்றொழித்தான். மிக்சேல் என்ற அந்த ஜெயிலர் வ உ சியை கொடுமைப்படுத்தினான் என்றெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அது மன்னிக்கவே முடியாத மகப்பெரும் மாபெரும் குற்றம். இருந்தாலும் நீங்க ச கால ஓட்டம், சமூக ஓட்டம், வரலாறு மாற்றம் இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த கோட்டையில இருந்து உலகத்தை ஆள்வதற்கு ஹிட்லர் முயற்சி செய்திருக்கிறான் என்று சொல்லுகிற பொழுது இந்த கோட்டையினுடைய சிறப்பையும் இந்த மக்களுடைய ஆட்சி, மன்னருடைய ஆட்சி இத்தனையும் நாம் உண்மையாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்றைய எதிர்கால சந்ததிக்கு நாம் கடத்தப்பட போகிற செய்தி. ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக மாறுவதற்கு அவர்களுக்கு அந்த சமூகம் கடந்து வந்த பாதையை, உலக அரசியலை, ஜியோ பாலிடிக்ஸ் பூகோள அரசியலை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லிக் கொடுப்பதின் மூலம்தான் இந்த சமூகம் அடுத்த இடத்திற்கு நகரும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.